பூமி தோஷம் என்பது ஒன்று உண்டு. எப்படின்னு கேட்டினா, பிரேதம் புதைச்ச பூமி, அபகரித்து வாங்கின சொத்து, பங்காளி ஏமாற்றி வாங்கின சொத்து, ஒருத்தனை நம்பி மோசம் மோசம் செஞ்சு வாங்கின சொத்து எல்லாம் பூமி தோஷம்னு சொல்லுவாங்க பெரியவங்க. இந்த மாதிரி பூமி தோஷம் இல்லத்த உள்ள இடத்த யாரும் கூடி கூடி வீடு கட்டி வாழ்ந்தா சிறப்பாக இருக்காது. அது தோஷம் இருக்குதா இல்லையான்னு பார்க்கணுன்ற முறை ஒன்று இருக்குது. பூமி தோஷம் இருந்தால் அவரால் மண் மனை அளவோ வாங்கவோ முடியாது. அதனால் வீட்டில் மாடி செடி முன்புறங்க செடிகள் இருந்தால் அது செல்வ வரவை தடுக்கும், வசீகர சக்தி பாதிக்கும். வீட்டின் பின்புறம் வாடிய செடிகள் இருந்தால் அது பேய் பிசாசுகள் போன்ற துர்சக்திகள் இருக்கும் ஈர்க்கும். பூமியை ஈர்க்கும் தோஷத்தை உண்டாக்கும். மேற்படி பிரச்சனைகள் உள்ளவர்கள் செவ்வாய் கிழமை நாளில் வாடிய செடிகள் வேரோடு பிடுங்கி கடல் அல்லது ஆற்றில் வீசி போடவும். போட்டுவிட்டு மறுபடியும் அதே செடியை அந்த பூமியில் வாங்கி நடவும். பூமி தோஷம் என்பது செவ்வாய் வந்து நீச்சம் அடையுன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து செவ்வாய் வந்து பூமிக்காரகன், ராசியில் எடுத்தீங்கன்னா ஜலக்காரகன் சந்திர கடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பூமி எதில் முழு இப்போ கரையுதுன்னா தண்ணியில் தான், அதான் வசியம் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. ஒரு இப்போ ஒரு ஒரு கிழமையிலேயே ஒரு ஒரு மாதத்துலேயும் ஒரு ஒரு கிழமை வருது. இப்போ ஒரு சொரம் இருக்குது, ஒரு சொத்து இருக்குது, ஒருத்தர் பக்கத்தில் இருக்கார், நீங்கள் அந்த வழியால் தான் வந்து ஆகணும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து சென்ட் மண் தான் இருக்கும். நீங்கள் ஒரு பத்து ஏக்கர் வச்சுருப்பீங்க, அந்த வழியால் பத்து சென்ட் மண்ணால் தான் வந்தாகணும். அப்போ என்ன பண்ணுவோன்னா, அந்த பத்து சென்ட் மண்ணால் வழி வர பா எதிரி என்ன பண்ண விட மாட்டான். அந்த மண்ணை விட மாட்டேன், பிடிவாதம் முடிப்பான். எனக்கு வந்து இவ்வளோ பண்ணு அவ்வளோ கொடுன்னு அட்டகாசம் பண்ணிக்கின்னு வேணும் பிரச்சனை பண்ணிக்கணும், அவன் வழியும் போக விட மாட்டான். சரி, அதுக்கு என்னதான் வழி? வேறு வழி இல்லை. சரி, அந்த பத்து சென்ட்டுக்கு எவ்வளோ பணம்னா அதுவும் ஒத்துக்க மாட்டான், நான் விட மாட்டேன்னு. இப்படி விடுறவனுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சாங்கத்தில் ஒரு ஒரு நாள் வருது. அதாவது வந்து செவ்வாய்க்கிழமையாக இருக்கணும். கிழமையில் செவ்வாய்க்கிழமை, அது தேய்பிறை வளர்பிறை இருந்தாலும் பரவாயில்ல, செவ்வாய்க்கிழமையாக இருக்கணும். திருவோண நட்சத்திரம் வரணும். திருவோணம் வந்து ஏன் அப்படின்னா, மாபலி சக்கரவர்த்தியினுடைய நட்சத்திரம் திருவோணம். அந்த வாமனமூர்த்தி மூணு அடி மண்ணு கேட்குறாரு. மாபலி சக்கரத்துக்கிட்ட வந்து மூணு அடி மண்ணு கேட்குறாரு. ஆகாயத்து ஒரு அடியும் பூமி ஒரு அடியாச்சும் மூணாவது என் தலையில் வச்சுக்கிறாரு. அந்த மாபலி சக்கரத்துடைய நட் இந்த வாமன நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். ஆனால் அது கேரளாவில் இன்றைக்கும் திருவோணம் பண்டிகை கொண்டாடுவாங்க. அந்த திருவோண நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை, நல்லா கவனி. திருவோணம் வந்து சந்திரனுடைய நட்சத்திரம் மகர ராசியில் வரும் திருவோணம். அப்படி வரும்போது சிறு அதாவது செவ்வாய்க்கிழமை திருவோண நட்சத்திரம். நான் வந்து லக்கணம் வந்து கடக லக்கணமாக இருக்கணும். அந்த எந்த டைம் வருதுன்னு அந்த நேரத்தில் நீங்கள் எந்த மண்ணை விரும்புகிறீங்களோ, எந்த சொத்தை வாங்கணும் விரும்புகிறீங்களோ அங்கே போய் யாருக்கும் தெரியாமல் நாலு மூணு நாலு கொஞ்சம் கொஞ்சம் சும்மா ஒரு வேலையால் கொஞ்சம் நாலு மண் எடுத்து வந்து மையத்தில் கொஞ்சம் சென்ட்ரான ஒரு ஒரு நாலு ஒரு நாலு உன் கையால் ஒரு ஸ்பூன் அட்டி டீஸ்பூன் நாலு மண் எடுத்து வந்து அதை ஒன்றா ஒரு முட்டலம் கட்டி ஒரு பட்டு துணியில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு பூஜை பண்ணி உங்கள் குலதெய்வத்தை வேண்டிங்கன்னு அந்த மண்ணை எடுத்து செவ்வாழை பழம் வச்சு உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அந்த எத் அந்த வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் சும்மா ஒரு அரிசியோடு அந்த மண்ணில் கொஞ்சம் மண்ணை கலந்து செவ்வாழை பழத்தில் ஆளுக்கு ஒரு முழு பழத்தை சாப்பிட்ருங்க. அந்த சொத்து உங்களே வந்து சேரும். இது வந்து அனுபவ உண்மை. இது சித்தர்களில் கையாள கையாண்ட முறை. எப்படி மாபலி சக்கரவர்த்தி மூணு அடி மண்ணு கேட்டு வந்து ஆகாயத்து ஒரு அடியும் பூமி ஒரு அடியும் மையத்தில் என் தலையில் வச்சிடணும், அதே மாதிரி அந்த மண் திருவோண நட்சத்திரத்தில் இந்த கடக லக்கணத்தில் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் வசியமாக வராரு. பூமி வசியமாகி போகுது, மறைஞ்சு போகுது. அதனால் அந்த காரியம் செஞ்சால் வெற்றி அடையலாம். அடியனை தொடர்பு கொண்டு இதனுடைய ரகசியத்தை தெரிந்து கொள்ளுமாறு ரொம்ப பணிவன்போடு கேட்டுக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.